நடந்து முடிந்த IPL 2019ஆம் ஆண்டிற்கான ஏலத்தில் எதிர்பார்க்காத வீரர் அதிக தொகைக்கும், முக்கிய வீரர்கள் ஏலத்தில் புறக்கணிக்கப்பட்டும், அறிமுகமில்லாத வீரர்களின் தொகை ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. ஒவ்வொரு அணியிலும் சில முக்கிய வீரர்கள் அணிக்கு வெற்றியை பெற்றுத் தருவார்கள். அனைத்து போட்டிகளிலும் எல்லா வீரர்களும் சிறப்பாக செயல்பட முடியாமல் இருப்பார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட போட்டியில் ஆட்டத்தை மாற்றக்கூடிய வீரர்கள் ஒரு சிலர் மட்டுமே. அந்த வகையில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு சில வீரர்கள் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகிப்பார்கள். அவர்களை பற்றி இங்கு பார்க்கலாம். அந்த வகையில் நாம் முதலில் பார்க்க போவது rohit sharma. IPL போட்டியின் தொடக்கத்தில் ஒவ்வொரு தொடரிலும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஒரு மையமாக rohit sharma இருந்தார். அவர் எந்த இடத்தில் இறங்குவார் என்பது அணியில் வீரர்கள் செயல்பாட்டில் தான் உள்ளது. இந்திய அணிக்கு தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்கும் சர்மா மும்பை அணியில் மற்ற வீரர்களின் பேட்டிங் செயல்பாடு மூலம் தனது இடத்தை மாற்றிக்கொண்டு விளையாடுவார். தொடக்க ஆட்டக்காரர்கள் சரியாக விளையாடவில்லை என்றால் தொடக்க ஆட்டக்காரராகவும், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் விளையாடாத போது மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும் களமிறங்குவார். மும்பை அணியின் கேப்டனாக பொறுப்பேற்ற முதல் தொடரில் அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்று தொடரை வெற்றி பெற உதவினார். எந்த விதமான பந்து வீச்சையும் எதிர்கொண்டு பல முறை அணியை வெற்றிக்கு கொண்டு சென்றுள்ளார். இந்த தொடரில் மும்பை அணியின் வெற்றிக்கு rohit sharma முக்கிய பங்கு வகிப்பார். இந்த வரிசையில் நாம் அடுத்ததாக பார்க்க போவது குர்னால் பாண்டியா. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கிடைத்த ஆல்ரவுண்டர்களில் மிக முக்கியமானவர் குர்னால் பாண்டியா. இவர் கடந்த சில தொடர்களில் மும்பை அணிக்கு பந்துவீச்சு மற்றும் பேட்டிங் என இரண்டிலும் கலக்கி வருகிறார். இடது கை சுழற்பந்து வீச்சாளரான இவர் அணிக்கு நெருக்கடியான நேரங்களில் சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்துகிறார். அதேபோல தேவைக்கு ஏற்றாற்போல் அனைத்து இடங்களிலும் பேட்டிங் செய்து அணிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார். சில போட்டிகளில் விக்கெட் இழந்து நெருக்கடி நேரத்தில் பேட்டிங் மூலம் அணியை வெற்றிக்கு கொண்டு சென்றுள்ளார். IPL 2017ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் மும்பை அணியின் வெற்றிக்கு பேட்டிங்கில் முக்கிய பங்காற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரிசையில் நாம் அடுத்ததாக பார்க்க போவது ஜஸ்பிரித் பும்ரா. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பந்து வீச்சில் முக்கிய வீரராக இருப்பது இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா. 2013ஆம் ஆண்டு ஒரு அசாதாரண மற்றும் வித்தியாசமான பந்து வீச்சு செயல்பாடு கொண்ட ஒரு இளம் வீரர் தற்போது இந்திய அணியில் பந்து வீச்சாளர் தலைவராக உள்ளார். இந்த முன்னேற்றம் IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் மூலம் கிடைத்தது. மும்பை இந்தியன்ஸ் அணி தேசிய அணிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் பும்ரா என்பதில் பெருமை கொள்கிறது. ஒவ்வொரு தொடரிலும் தனது திறமையை அதிகரித்துக் கொண்டே உள்ளார் பும்ரா. இவரது கடின உழைப்பு மற்றும் திறமைக்கு தற்போது இந்த நிலையில் உள்ளார். மும்பை இந்தியன்ஸ் அணியின் வெற்றிக்கு பந்து வீச்சில் முக்கிய வீரராக இருப்பார் இவர். இந்த வரிசையில் நாம் அடுத்ததாக பார்க்க போவது மயங்க் மார்க்கண்டே. மும்பை அணியில் சிறந்த ஸ்பின் பவுலராக மயங்க் மார்க்கண்டே உள்ளார். இவரை மும்பை அணி 2018ஆம் ஆண்டு IPL ஏலத்தில் வெறும் 20 லட்சம் ரூபாயை கொடுத்து வாங்கியது. அந்த சீசனில் 14 ஆட்டங்களில் விளையாடி 15 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார் இவர். லெக் ஸ்பின்னர் ஆகிய இவர் 2018ஆம் ஆண்டு IPL சீசனில் தோனி உட்பட பல முக்கிய பேட்ஸ்மேன்களுக்கு கடும் நெருக்கடி கொடுத்தார்.
இவருடைய சிறந்த பவுலிங் 23 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை எடுத்ததாகும். இவருடைய ஆவரேஜ் 24.53 மற்றும் எக்கானமி ரேட் 8.36 ஆகும். போன சீசனில் தனது லெக் ஸ்பின்னால் எதிரணிக்கு அதிர்ச்சி கொடுத்த மயங்க் மார்க்கண்டே இந்த வருடம் கண்டிப்பாக மும்பை அணிக்கு ஒரு பெரிய பலமாக இருப்பார் என்பதில் ஆச்சரியமில்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போவது குவிண்டன் டி காக். தென்னாப்பிரிக்க அணியைச் சேர்ந்த விக்கெட் கீப்பரான இவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடுகிறார். மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விக்கெட் கீப்பிங்கில் அநேகமாக குவிண்டன் டி காக் தான் செய்வார் என்று எதிர்பார்க்கலாம். மற்றொரு விக்கெட் கீப்பரான இஷான் கிஷன் வளர்ந்து வரும் வீரர். இவர் கடந்த சீசனில் பேட்டிங்கில் அதிரடி காட்டியிருந்தாலும் விக்கெட் கீப்பிங்கில் சொதப்பியிருந்தார். குவிண்டன் டி காக் கீப்பிங்கில் அனுபவம் ஜாஸ்தி என்பதால் அவருக்கு கீப்பிங் பொறுப்பு வழங்கப்படலாம். இவர் விளையாடாத பட்சத்தில் இஷான் கிஷன் விக்கெட் கீப்பராக செயல்படுவார். எதுவாயிருந்தாலும் ஆட்டத்தின் போதுதான் மாற்றங்கள் தெரிய வரும். இந்த வரிசையில் நாம் அடுத்ததாக பார்க்க போவது மும்பை இந்தியன்ஸ் அணியின் முக்கிய துருப்புச்சீட்டாக கருதப்படும் ஹர்திக் பாண்டியா. 2015ஆம் ஆண்டு IPL தொடரில் மும்பை அணியில் அறிமுகமாகி தனது அசாத்தியமான அதிரடியால் அனைவரின் கவனத்தை ஈர்த்தவர் ஹர்திக் பாண்டியா. பேட்டிங், பந்துவீச்சு மற்றும் ஃபீல்டிங் என அனைத்து துறையிலும் தனது திறமையை காட்டி வருபவர் இவர். இவரும் இவரது சகோதரரான குருணால் பாண்டியாவும் 2015ஆம் ஆண்டு நடந்த IPL தொடரில் மும்பை அணியில் அறிமுகமாயினர். இருவரும் நன்றாக விளையாடக்கூடியவர்கள் என்றாலும் ஹர்திக் பாண்டியா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். 2015 மற்றும் 2017 ஆகிய ஆண்டுகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி IPL தொடரை வென்றதற்கு ஹர்திக் பாண்டியாவின் அதிரடி பங்கு அளப்பரியது. தற்போது இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் ஹர்திக் பாண்டியாவை IPL தொடரில் எத்தனை கோடி கொடுத்தேனும் இழுத்துவிட அனைத்து அணிகளும் தயாராக இருந்தன. ஆனாலும் இவரை மும்பை இந்தியன்ஸ் அணி தக்க வைத்துக் கொண்டது. ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மிக முக்கிய வீரராக பங்களிப்பார் என்பதில் மாற்று கருத்தில்லை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும்.